அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இந்த ஆங்கில புத்தாண்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு ஆண்டு நல்ல ஒரு உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் நல்ல வாழ்வையும் தரும் என்று நான் நம்புகிறேன். வாங்க, இன்னைக்கு நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எளிமையான திருப்புகழ் ஒரு நூற்றி எட்டு திருப்புகழை தேர்ந்தெடுத்து அதை வந்து நான் இந்த ஒவ்வொரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு செஞ்சுருக்கேன். ரொம்ப எளிமையான திருப்புகழ். திருப்புகழ் அப்படின்னாலே நிறைய விஷயங்கள் இருக்குது, அதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது திருப்புகழ்கள் வந்து நம்ம அருணகிரிநாதர் அவர்கள் அருள் இருக்கிறார். ஒவ்வொரு திருப்புகழும் பார்த்திங்கன்னா சிலது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சிலது வந்து ரொம்ப சுலபமாக இருக்குது. எளிமையான திருப்புகழை நாம் பாராயணம் செய்யலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நூற்றி எட்டு திருப்புகழை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு திருப்புகழை நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். ஸோ அதுக்கு ஒவ்வொரு பதிவாக நான் வந்து போட்டுட்டு வரலாம் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருக்கேன். திருப்புகழ் வந்து இப்போ உண்மையிலேயே சொல்லணும்னா ரொம்ப சிறப்பாக நமக்கு நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டுச்சு படித்தோம் அப்படின்னா ரொம்ப இனிமையாக இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து அதை வந்து கற்றுக்கிற மாதிரி இருக்குது. முருகப்பெருமானை வந்து இந்த அளவிற்கு வர்ணித்து பாட முடியுமா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் அவருக்கு நமக்கு வந்து ரொம்ப அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த திருப்புகழில் ஒவ்வொரு திருப்புகழும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்காக ஒவ்வொரு பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. நான் வந்து ஒவ்வொரு திருப்புகழும் அதுக்குண்டான பலன் அதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறேன். அதே போல் வந்து திருப்புகழ் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு திருப்புகழும் வந்து நம்ம வந்து எளிமையான திருப்புகழை வந்து நம்ம ஈஸியாக மனப்பாடம் செய்யலாம். அந்த எளிமையான திருப்புகழை நான் வந்து ஒவ்வொரு திருப்புகழாக எடுத்து நூற்றி எட்டு திருப்புகழ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு நான் இதை பண்ணலான்னு இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற திருப்புகழ் எந்த திருப்புகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி மலைக்குண்டான திருப்புகழ். இந்த திருப்புகழ் பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து ஒரு எட்டு வரிகள் தான் இருக்கிறது. இந்த எட்டு வரிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழனிமலைக்குண்டான திருப்புகழ். அந்த பழனிமலைக்குண்டான திருப்புகழை நம்ம படித்தோமே ஆனால் நமக்கு நல்ல நன்மைகளை முருகப்பெருமான் நமக்கு அருள்வார். ஸோ முடிந்த அளவிற்கு குறைந்தபட்சம் எவ்வளவு நம்மளால் திருப்புகழ் வந்து மனப்பாடம் செய்ய முடியுமோ அத்தனை அளவுக்கு நம்ம திருப்புகழ் வந்து மனப்பாடம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நானும் கருதுகிறேன். எல்லாருக்குமே வந்து பணிச்சுமைகள் இருக்கிறது தான். எல்லாருக்குமே வந்து வேலைகள் இருக்குது. சில பேர் வந்து வே அலுவலகத்துக்கு போவாங்க, சில பேர் வீட்டு வேலைகள் செய்வாங்க, சில பேர் வந்து தொழில் செய்வாங்க. இவங்களுக்கு நேரம் இருக்காது தான். ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு திருப்புகழை நம்ம படித்து மனப்பாடம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல நன்மை கொடுக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற திருப்புகழ் பார்த்திங்கன்னா நூற்றி ரெண்டாவது திருப்புகழ் பழனி மலைக்கு உண்டான திருப்புகழ். அது என்னன்றது இப்போ நம்ம பார்க்கலாம்.
உலக பசு பாச சொந்த மதுவென உறவு கிளை தாய் தந்தையர் மனைபாலர் மலசல சுவாச மதல சுவாசம் மல சஞ் சுவாச சஞ்சல மாதலின் மதிநிலை கெடாமல் உன் உனதருள்வாய். சலமுருகு துளை பொம்மை சனிசேய சரவண பவமுகுந்தன் மருகோனே பலகலை சிவா சிவாக மங்கள பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இதை நம்ம மறுபடியும் பார்ப்போம். உலக பசுபாச சொந்த மதுவென உறவுகளை தாயர் தந்தை மனைபாலர் மலஜல சுவாசம் அஞ்சலமென அதன் மதிநிலை கெடாமல் உன்னதருள்வாய் உன்னருள் தாராய். சலமருகு பூளை தும்பை அணிசேய சரவண பவ முகுந்தன் மருகோனே பலகலை சிவகாம மங்கள பயில்வோனே பலகலை சிவகாம மயில் ப மங்கள பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழை முடிச்சிருக்கார். ரொம்ப எட்டு வரி திருப்புகழ் தான். இதை நம்ம ஈஸியாக மனப்பாடம் செய்யலாம். ஸோ இந்த பழனிமலைக்கு உண்டான இந்த திருப்புகழை நம்ம பாராயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோ பதிவுகளை பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த ஏதாயிலும் விஷயங்கள் இருந்தாலும் என் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இன்னும் பெட்டராக வந்து குவா குவாலிட்டியாக நான் வந்து வீடியோஸ் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருக்குமே எல்லாமே இப்போ கிடைக்கணும் அப்படின்றத என்னுடைய உயரிய நோக்கம். இந்த இந்த பதிவுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆன்மீக சம்மந்தப்பட்ட பதிவுகள் தான். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் என்னோட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.